சரியான கஷ்ட நிலையில நாங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லை, நாளண்டே நாளைக்கு சாப்பிட்டா நாளண்டைக்கு இல்லை, அப்படி நிலைமையில நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
வணக்கம், நான் குமரேசன். நம்முடைய happy village cooking video பார்த்துட்டு இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்கள் தினசரி நிறைய பேர் நமக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை சூழலை வீடியோவாக பதிவிட்டு ஏதேனும் உதவி கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீடியோ பதிவிட்டதுக்கு பிறகு இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து கனடா, ஆஸ்திரேலியா, லண்டன், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் வாழ்கின்ற இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் அந்த வீடியோவுக்கு உதவி செய்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறணும். உதவி அப்படின்னா நம்ம வசிக்கின்ற பகுதி, நமக்கு தெரிந்த முகங்கள், நம் மாநிலம், நம் நாடு அப்படின்னு மட்டும் இல்லாம கடல் கடந்து வாழுகின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்கள் படுற கஷ்டங்களை வீடியோவா பதிவிட்டு அவங்களுக்கும் ஏதேனும் உதவி போய் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு புது முயற்சியை தான் நம்ம இப்போ எடுத்திருக்கிறோம். பொதுவாகவே நம்ம happy village cookingல பதிவிடுற வீடியோவே நேரடியாக போய் பார்த்து அது உண்மைதானா, அவங்களுக்கு உண்மையாகவே உதவி தேவையா அப்படின்னு ஒரு சின்ன கல ஆய்வு செஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம வீடியோ பதிவிடுவோம். அந்த வகையில் இலங்கை மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிற ஆரியம்பதி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் நம்முடைய சகோதரர் கௌசிகன் நேரடியாக போய் பார்த்து ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவர் மரம் ஏறி தொழில் பண்றவர், கீழே விழுந்து ரெண்டு கால்களும் செயலிழந்த நிலையில மூன்று பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அந்த தாய் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் அவங்க சாப்பிட்றாங்க. அந்த பெண் குழந்தைகளுடைய தோடை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு சாப்பிட்றதா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். வாங்க அந்த வீடியோ பார்ப்போம்.
எங்களுக்கு எல்லாம் சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு ஆரியம்பதி என்ற கிராமத்துல நாங்கள் இந்த ரெண்டை நின்று கொண்டிருக்கின்றோம். Happy village cooking YouTube channel மூலமாக இந்த இவங்களை வந்து இந்த ஒரு காணொலி வந்திருக்க போறோம். ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில பல அந்த மாதிரி மாதிரியான கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் எப்படி என்றதை இந்த அம்மாட்ட வந்து கேட்டு தெரிந்து கொள்வோம். அம்மா வணக்கம், உங்களோட பேரம்மா?
அந்த பேர் குமாரி.
குமாரி. என்ன மாதிரி மாமாவோட குடும்பத்து நிலைமை வந்து எப்படி?
குடும்ப வேறு முதல் கந்து அந்த இது செய்யக்குள்ள கந்து விளைய போற மரம் பட்ட போற அதால கொண்டு வரத்துல எங்களுக்கு கஷ்டம் பெருசா இல்லை. வெவ்வேறு விழுந்து ஒரு வருஷமா போயிட்டு இப்போதைய சூழ்நிலைக்கு சரியான கஷ்ட நிலையில நாங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லை, நாளண்டே நாளைக்கு சாப்பிட்டா நாளண்டைக்கு இல்லை, அப்படி நிலைமையில நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த மூணு பிள்ளைகளோட தோடு காதுல கிடந்த ரெண்டு பேர் ரெண்டு அந்த பேர் விழுந்ததால பிள்ளைகள் பசிக்குதுன்னு கத்துன காரணத்தால நான் வீடு வச்சு சாப்பிட்டேன். நாங்க பிறகு இப்படியே அதை எடுக்கல, காசு எடுக்கல, எடுக்கிறதுக்கு வருமானம் இல்லை, இப்படியா இருக்கோம். ஆஹ் இப்ப சார் முதல் இருந்ததை விட இப்ப சரியான மோசையில போய்கொண்டிருக்கு.
இப்ப என்ன மாதிரி அம்மாவோட குடும்பத்து நிலைமை? இப்ப சாப்பாடு என்ன மாதிரி?
சாப்பாடு செலவுலாம் சரியான கஷ்டம். இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லை, அப்படியா இருக்கு. இப்ப கூட இந்த வீட்டுக்குள்ள ஒரு பத்து ரூபா காசு கூட இல்ல, சரியான கஷ்டம். பின்ன சீனி சாமானுக்கு கூட காலையில தேத்தண்ணி கூட வைக்கிறதுக்கு சீனி இல்லாம வெறும் போத்தல் சாமான் கிடக்கு. அந்த போத்தல்கள் எல்லாம் வச்சு சாமான் கூட இல்லை எனக்கு.
இப்ப அம்மா சாப்பிடுறது இல்ல?
இல்ல இன்னும் சாப்பிடல,
ஏன் அம்மா நீ சாப்பிடல?
கிடைக்கல. ஒரு ஆள்கிட்ட ஓடி திரிஞ்சோம். பின்னேரமா சொல்லியிருக்காங்க, இனி தான் போய் கேட்டு பார்க்கணும். கேட்டு தான் தந்த தாண்ட பிள்ளைகளுக்கு நாங்க இது செய்யணுமா, காய்ச்சி கொடுக்கணும்.
பிள்ளைகள் வந்து பசி சொல்ல மாட்டாங்க.
பசிக்க நேற்று பசிக்குதுன்னு சொல்லி இளநீ அஞ்சு குடிச்சாங்க. குடிச்சு போட்டு வழுக்கல்ல சாப்பிட்டவிய. என்னம்மா பசிக்குதான்னு கேட்டேன். இல்லையா மேனன்னு கேட்டேன். என்னம்மா செய்கிற உங்கள்கிட்ட பசிக்குதுன்னு சொல்லி நம்மகிட்ட இருக்க ஆக்கி சாப்பிடுன்னு கேட்டாங்க. இப்ப எனக்கு மன வருத்தம் வந்தது. இளநியை தாஞ்சு குடிச்சவிய. சரியான கஷ்டம். என்ன செய்யறேன்? நம்மளோட பிள்ளைகள் இவ்வளவு சாப்பாடு இல்லாம கவலைப்படுது, கஷ்டப்படுதுகள். என்ன செய்வேன் நான்? ஒரு பொம்பளை என்ன செய்ய இயலும் என்னாலன்றெல்லாம் நான் யோசிச்சு பாக்குறேன். நான் வேலை கூட எனக்கு கிடைக்க மாட்டேன், நான் போயிடுவேன். இந்த பிள்ளைகளுக்கு நான் இது வேலைக்கு ஏதோ உண்டு புறவர்த்தாரும் கூப்பிட்டா உடுப்பு கழுவ கோப்பாம கழுவி கொடுக்குற, வாசக்குட்டி கொடுக்குறேன். என்ன செஞ்சா உதவி செய்யுங்கள். அதை கொண்டு தான் காய்ச்ச கூட காய்ச்சி இப்படியா கிடக்கும்.
நம்ம வீட்டுல அரிசின்றது இல்லை.
ஒன்றுமே இல்லை, ஒரு கொச்சிக்கா கூட இல்லை. அப்படி நிலைமையில நான் இருக்கேன். எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வளவு இல்லை. நாங்க ஒரு ஊராக்கிற வீட்டுல இருக்கோம். அவிய நீ எப்ப எப்ப வந்து எழும்ப சொல்றாங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். அப்படி நிலைமையில நான் இருக்கேன். இன்றைக்கு வருவாங்களோ நாளைக்கு வருவாங்களோ எப்ப சொல்லுவாங்களோ அப்படி ஒரு நிலைமையில இருக்கேன் நான்.
Happy village cooking இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க மூலமா நிறைய உதவிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கும். அந்த வகையில இதை பார்க்குறவங்க வந்து நிறைய உதவிகளை உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பெரிய உதவியாகவும் இருக்கும். அதே போல இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து happy village cooking மூலமா நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கும், நிறைய உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கும். அந்த வகையில இலங்கையிலையும் வந்து இலங்கை தமிழர்களும் வந்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சு கொண்டிருக்காங்க. அதுக்கு இணங்க இப்போது வந்து இலங்கையிலையும் வந்து இப்படியான கஷ்டப்படுற உறவுகளுக்கு வந்து இந்த happy village cooking மூலமா உதவிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கோம் எங்களோட யூடியூப் சேனலால. அந்த வகையில இப்ப அம்மாவுக்கு வந்து என்ன மாதிரி உதவிகளை வந்து நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இந்த சாப்பாட்டு அது புறவியர ஸ்கூலுக்கு போற பள்ளிக்கு செலவுகள், புறவியர இவருக்கு கிளினிக்கு போற செலவுகள், அதாவது அது மூணும் தான் எனக்கு முக்கியம். அரைவாசி சாப்பாடு முக்கியம். சாப்பாடு இல்லாம கிடக்க இல்லாம இருக்கி புள்ளியலாலே சரி என்னால சரி. அவரும் அப்படிதான் இருந்து சொல்வாரு, சதுர நடக்குதுன்னுவாரு. என்ன செய்ய ஏழும் எனக்கிட்ட இருந்தா தானே நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு. சரி நான் என்ன செய்யட்டு நான் ரெண்டு வாட்டம் இருக்க மாட்டேன், எங்காலையாவது போயிடுவேன். போய் எங்க நான் இருந்து ஜோதிச்சது நம்மட கவலையை இது செஞ்சது தான் பார திருப்பி இப்படி நிலைமையா இருக்கின்றது. பார்க்கிறவர்கள் எங்களுக்கு சாப்பாட்டுக்காவது உதவி செஞ்சது பெரிய புண்ணியமா இருக்கும். இந்த புள்ளியல் பசிக்குதுன்ற நேரம் எனக்கு வாய்ப்பு பத்துது. செய்கிற நீங்க அந்த சாப்பாட்டுக்கு உதவி செய்கிற நீங்க செய்யுங்க, ரொம்ப நன்றியா இருக்கும் எனக்கு. அந்த புள்ளிகளுக்கு எனக்கும் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாப்பாடு கவலையா கிடக்கு எனக்கு.
இதை பார்க்குற அண்ணா அக்கா மாராக்கள் எங்களுக்கு என்ன சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கோம். செஞ்சால் பெரிய உதவியாக இருக்கும்.